ಐನಾ ನಾಲ್ಕು ಗಂಚಲ ಬಡಿಲ್ಲ ನಾನ್ ಒಂದ್ಸಲ ಗುಟ್ಟು ಅಪ್ಪ ಏನೇನು ಸಲ್ಪಿನ போட்டோ

ஏய் போ போறவா ஓ என்ன மட்டும் தெச்சுறாய் டேய் ஓ நல்லா போடா வா போய் திரம்ப நல்லபடியா போறா நம்ம நீ மகனுக்கு தப்புன குறக்க ஏய் చూడు என்னடா ஏன் நின்றியோ டைலர் லப்பா நின்னுக அதினே டைலர் நட்ல நல்ல அந்த பே கோசே நம்ம நடுக்கு ஏபிட் ஏய் என்ன வாசுங்கடா மய்யுமார்

కాติక్ దీపమ సంజే ఆ ఆ ఆర్తిక ఇచ్చాది మళ్ళ పెట్టని నేడు కొలు నా భార్య రూప కోమలాంగిందరంగి నా భార్యమతి అనగా మీ ఎమ్మెల్యే మా ఎమ్మెల్యే நீ அம்மா தேவரன் கூட்டாடா நீ அம்மா முருகம்மா ஆகாதா நீ பிள்ளை தட்டி தட்டி கிச்சடா தட்டி தட்டி பட்டா அதெல்லாம் மதியா அந்த பேரே கைல கூட ஆ ஏய் ஊரே கூட்டாடா எங்க நான் எவரோ ஓ அட்டென்ட் வே நான் ப்ளூ ரெட் ஏ ஆ நான் பாரியா கவலா நீ பாரியா நான் பண்ணலாம் நீ பாரியா ஆ பண்ணு ஊர் பண்ணலாம் நீ காதுல